omsakthi. இளைஞர் ஒருவர், அவருக்கு என்னென்ன பிரச்சனைகளோ தெரியாது. அவர் அருள்வாக்கில் அன்னையிடம், அம்மா, நான் யாருக்கு என்ன செய்தேன், எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்டாராம். என்ன செய்வது மகனே, உன் தகப்பன் செய்த பாவம் உன்னையும் தாக்குகிறது என்றாளாம் annai. இது என்ன நியாயம் தாயே, என் தகப்பன் செய்த பாவத்திற்கு நான் எப்படி பொறுப்பாளியாக முடியும் என்று கேட்டாராம் அந்த இளைஞர். அது கேட்ட annai, உன் தகப்பன் சொத்தில் உனக்கு உரிமை கோருகிறாய் அல்லவா மகனே, அதற்கு உனக்கு உரிமை இருக்கிற போது அதை அனுபவிக்கிற உனக்கு உன் தகப்பன் பாவத்திலும் பங்குண்டு என்றாளாம். ஒரு யோகி மற்றவர்கள் கொடுக்கும் எந்த பொருளையும் இலவசமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது சாத்திர கொள்கை. அப்படி பெறுகிற பொருளை திருப்பிக் கொடுத்து தீர்க்க வேண்டியே மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டி வரும் என்பர். வாங்கிய கடனை திருப்பி தராதவர்கள், மற்றவர்கள் வயிறு எரிய எரிய லஞ்சம் வாங்கி உல்லாசமான வாழ்வு வாழ்கிறவர்கள் அந்த கடன்களை மீண்டும் பிறவி எடுத்தே தீர்த்தாக வேண்டும். தர்ம நெறிக்கு மாறாக சொத்து சேர்த்து பிள்ளைகளுக்கு வைத்துவிட்டு போகிறவர்கள் தம் சந்ததிகளுக்கு கூடவே பாவ மூட்டைகளையும் வைத்துவிட்டு போகிறவர்கள். இந்த உண்மையை ஒப்புக்கொண்டாலும் சரி, ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் சரி, இதுதான் தெய்வ சட்டம். அன்னையின் அந்த arulvaakku உணர்த்தும் குறிப்பு இது. omsakthi.